இனி அவெஞ்சர்ஸ் நம்மளை காப்பாத்துறதுக்கு வரப்போறது இல்ல. நமக்கு நம்பகமான எந்த ஹீரோஸும் இல்ல. சோ அமெரிக்க மக்களை காப்பாத்துற கடமை எனக்கும் நமக்கும் நம்ம அரசாங்கத்துக்கும் இருக்கு. அதை நம்மால மறுக்கவே முடியாது. அது மட்டும் இல்ல,
மேடம் டைரக்டர்,
ஆக்ஸ்ல சிஐஏல இது வரைக்கும் நான் பண்ண எல்லா விஷயங்களுமே அந்த குறிக்கோளை அடிப்படையா வச்சு செஞ்சு முடிச்சதுதான்.
Order madam director.
என் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அதிகாரப்பூர்வமா மறுக்கிறேன். தேவையில்லாம உங்க நேரத்தை நீங்க வீணாக்குறீங்க. நீங்க போய் எந்த மூல முடுக்குல தேடினாலும் சரி, எனக்கு எதிரா உங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்க போறதில்ல.
அப்படின்னா இந்த குழு விசாரணையை தொடர்றதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
ஓ, நிச்சயமா இல்ல. அடச்சே, இதெல்லாத்தையும் சீக்கிரமா இங்க இருந்து கொண்டு போய் ஆகணும்.
யா, இப்ப வரைக்கும் அவங்க எல்லா கேஸ் ஸ்டடீஸையும் ரிமூவ் பண்ணி.
ஓகே, என்ன சிக்கல்ல மாட்டி விட்டு ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை உடனே அழிச்சிடணும்.
புரிஞ்சது, ஜெயிலுக்கு போக கூடாது.
ஓகே, ஃபீல்டுல இருக்கிற ஷேடோ ஆப்ஸ் என்ன?